அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா இருபது சென்ட் அருமையான பூமி தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா திண்டுக்கல் மாவட்டம் கள்ளிமந்தயம் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா தாராபுரத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கள்ளிமந்தயத்திலிருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டான லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் பைபாஸ் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் ஒரு அஞ்சு கிலோமீட்டருள்ள வந்தால் போதுங்க. பஞ்சாயத்து தார் ரோடு பேஸ்லேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஏக்கரா இருபது சென்ட் பார்த்திங்கன்னா அருமையான பூமிங்க. கிழமேக்கு நிலத்தில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்கிற பூமிங்க இது. இந்த ஏரியா மார்க்கெட்டுக்கு இது வந்து மிக குறைந்த விலைங்க. பைபாஸ் ரோட்டுக்கு மிக அருகிலேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிட வேண்டாங்க. tirupur லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரம் வருங்க. investment டுக்கு மிகச்சிறந்த பூமிங்க. இந்த பூமியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா இருபது சென்ட்டு மொத்த விலையே இருபத்தஞ்சு லட்ச ரூபா தானுங்க. இங்கே வந்து ஒரு ஏக்கராவே இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க மார்க்கெட் ப்ரைஸு. இது வந்து மொத்த விலையே இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்ங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா இந்த பூமியோட முழு விவரத்தையுமே தெரிஞ்சுக்கலாங்க. மிக குறைந்த விலையில் லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. தார் ரோட் பேஸ் பூமிங்க, அருமையான செம்மண் பூமி. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.